விஜயான் மனோஜ் ரெண்டுமே கேவலமான பிறவிகள் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோக்களை லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இவங்க ரெண்டு பேருமே உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஒரு கேவலமான பிறவிகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சின்ன பையன் கிறிஷ், அவனை வந்து ஜெயிலுக்குள்ளே பிடிச்சிட்டு போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் கிடச்சி இவங்க ரெண்டு பேரும் பேசி சிரிக்கிறது என்ன, இவனுக்கெல்லாம் இதுதான் வேணும், இவனுக்கெல்லாம் இதுதான் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் மேலே இவங்க குற்றம் சுமத்துறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வேதனையாக இருக்குது. இவங்க மனுஷங்க தானா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு தான் இவங்க விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனா வந்து மகேஸ்வரியை பார்க்கறதுக்காக போயிருப்பாங்க. எதற்காக அப்படின்னா கிருஷ்ண வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ மகேஸ்வரியை பார்க்கறதுக்காக அங்கே போகும்போது ரோஹிணியோட பேக் அங்கே இருக்குது. ஸோ இதை பார்த்த நம்ம மகேஸ்வரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரோஹிணி மாட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த பேக் மேலே உட்காந்துக்கிட்டாங்க. அப்போ மீனா வந்து தண்ணி கேட்குறாங்க, கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை மீனா அந்த அங்கே தான் இருக்குது பாருங்க, எடுத்து குடிச்சுக்கோங்க, எனக்கு கால் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக் மேலே உட்காந்துக்கிட்டு எந்திக்கவே மாட்டேங்கிறாங்க. மீனா பார்க்குறாங்க, என்னடா இது ஒரு தண்ணி கேட்டால் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க கிட்ட நம்ம என்னத்தை பேச அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இல்லைங்க இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. அண்ட் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி வெளியே வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்க வேண்டியதானே, ஏது பிரச்சனைன்னு கேட்க வேண்டியதானே, அப்படி கேட்க வேண்டியதானே, இப்படி கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி இவங்களை கடிச்சு வைக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு, பேக்கை நீ பாட்டுக்கு வெளியே போட்டு போயிட்ட, அந்த பேக்கை பார்த்தாங்க அப்படின்னா நீ இங்கே தான் இருந்த அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிடும். ஸோ என்னால் இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு, நான் வந்து கேட்கணும்னு தான் நினச்சேன், ஆனால் என்னால் கேட்க முடியல, தப்பெல்லாம் உன் மேலே வச்சுட்டு என்கிட்ட கத்தாத அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கத்த இவங்க கத்துறதை பார்த்துட்டு ரோகிணி வந்து ஷாக் ஆகிட்டு, ரைட்ரா இதுக்கப்புறம் நம்ம ஏதாவது பேசணும் அப்படின்னா இவ கத்திருவா, இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அமைதியாயிட்டாங்க. ஆனாலும் வந்து ரோகிணிக்கு கோபம் இருக்குது. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு விஷயம் நினச்சாங்க அப்படின்னா அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டாங்களா, இவங்க வந்து ஒரு கேவலமான கேரக்டர் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மனோஜை காட்டுறாங்க. மனோஜுக்கு வந்து ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. அதாவது கிருஷ்ண வந்து ஜெயிலுக்குள்ளே பிடிச்சி போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் வந்து ஓவராலாக அவருக்கு தெரிய வந்திருக்குது. அதை வந்து வீட்டில் எல்லார்கிட்டையும் சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா, விஜயா மனோஜ் ரெண்டு பேருமே மனுஷங்களே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அது எதற்காக அப்படின்னா இதற்காக தான். அந்த ஒரு விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லி இவங்க ரெண்டு பேரும் அப்படியே குஜால் ஆயிக்கிறாங்க. பார்த்தீங்களா அந்த பையனை நான் சொன்னேன் வீட்டுக்குள்ளே சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பையன் எப்படிப்பட்டவனா இருந்திருக்கான்னு பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல அங்கே சுற்றி இங்கே சுற்றி இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை முத்துக்கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. முத்துவும் வந்து அங்கே தானே இருந்தான், சிறுவர் சீர்திருத்த பள்ளியில தானே இருந்தான் அப்படின்னு சொல்ல முத்துக்கு வந்து பயங்கரமாக கோவந்துருச்சு. யாரை பார்த்து என்னடா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடிக்க பாஞ்சுறாரு. எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சி. அண்ட் அதே மாதிரி தான் மனோஜ் கிட்ட போய் அண்ணாமலை கேட்கிறாரு, ஏன்டா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அவன் அங்கதானப்பா இருந்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல விட்டார் பாருங்க பலார்னு ஒரு அரை செவல சேர்த்து. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே அதிர்ச்சி, முக்கியமா மீனாக்கும் சுருதிக்கும் பெரிய அதிர்ச்சி. ஏன்னா முத்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில இருந்தாரா அப்படின்றது அவங்களுக்கு பெரிய ஷாக்கா இருக்குது. என்னடா இது, இவர் எதுக்காக சிறுவர் சீர்திருத்த பள்ளியில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் சுருதி தான் எதுனாலுமே நேரடியாக கேட்டுருவாங்களே, முத்து நீங்க சிறுவர் சீர்திருத்த பள்ளியில இருந்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க அவர் வந்து அப்படியே தலை குனிஞ்சிட்டாரு. அண்ட் கடைசியாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் விஜயாவை தான் கடிச்சுக்கிறாங்க. அண்ட் அது போக அண்ணாமலை வந்து பேசுகிறாரு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், நீங்கள் இந்த மாதிரி சேட்டை பண்ணும்போதே நான் என்ன பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னா தடுத்துருந்துருக்கணும். அப்போ நான் தடுக்காமல் விட்டு நான் பெரிய தப்பு பண்ணினேன், இப்போ இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நான் அதுக்கு வேதனைப்படுறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து வேதனைப்படுறாரு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வேணுக்குனே செஞ்சுருக்காங்க, ஒரு முழுக்க முழுக்க ஒரு வன்மத்தோடு செஞ்சுருக்காங்க அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. சீக்கிரமே இதற்கான காரணம் என்ன, எதற்காக முத்துவை போய் பாட்டி வீட்டில் விட்டாங்க அப்படின்ற விஷயம் எல்லாமே தெரிய வரதான் போது. நாளைக்கு எபிசோடில் ப்ரோமோக்கான சில விஷயங்கள் போட்டிருந்தாங்க, அதுலேயே வந்து முத்துட்ட வந்து குழந்தையா இருக்கிற விஷயங்கள்லாம் காமிச்சிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக சீக்கிரமே என்ன விஷயம் அப்படின்றது நமக்கு தெரிய வரதான் போகுது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இவ்வளோதாங்க இன்றைக்கி எபிசோட் நடந்தது. அண்ட் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் பெருசாக ஒன்றும் நடக்கலை இன்றைக்கி எபிசோடையும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் மக்களே, இந்த வீடியோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த எபிசோட் ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருந்திருப்போம். நிறையா பேர் சுருக்கமாக சொல்லாதீங்க, கொஞ்சம் விரிவாகவே மெதுவாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி நிறையா பேர் கேட்குறீங்க. ஸோ அதனால தான் அவங்களுக்கு மட்டும் தனியாக அண்ட் சுருக்கமாக சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு அது தனியாக போட்டிருக்கோம். ஸோ அதை கேட்குறவங்க அதை கேளுங்க, அண்ட் இதை கேட்குறவங்க இதை தாராளமாக கேளுங்க. இன்றைக்கி எபிசோட் நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் நம்ம முத்து மீனா கிறிஷை வந்து தன் கூட அழைச்சிட்டு போகணும் அப்படின்றதுக்காக மகேஸ்வரி வீட்டை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஸ்வரிக்கு கால் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி வர்றோம் அப்படின்னு ஆல்ரெடி அவங்க சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுக்குள்ளே எப்படியாவது இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி நினச்சாங்க. ஆனால் அவங்களால போக முடியல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ளே இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு கிறிஷ் நீ எங்கே இருக்கணும்னு ஆசைப்படுற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்ம மகேஸ்வரி. மகேஸ்வரி அப்படி கேட்கவும் கிறிஷ் கொஞ்சம் கூட யோசிக்காம நான் முத்து அங்கிள் வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, அவருக்கு அங்கே இருக்கிறது தான் பிடிச்சிருக்குது. இவங்க எதற்காக வந்து அப்படி கேட்டாங்கன்னா, கிறிஷை வந்து இங்கிருந்து அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி ரோகிணி சொல்லியிருந்தாங்க. அது போக கிறிஷ்கிட்டே ரோகிணி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ வந்து முத்து மீன் ஆண்டி கூப்பிட்டாங்கன்னா நான் வர முடியாது, வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் மீறி தான் அந்த பையன் என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, நான் முத்து மீன் ஆண்டி கூட போறேன் அப்படின்னு சொல்லிட்டான். உண்மையிலே அந்த பையன் எடுத்த முடிவு துணிச்சலான முடிவு. இப்படி ஒரு முடிவு எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக அந்த பையன் ஒரு சூப்பரான முடிவு எடுத்துட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியுது அவனோட லைஃப் எது, எங்கேருந்து அவனோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்றது அவனுக்கு தெரியுது. ஸோ அதனால அவன் ஒரு நல்ல முடிவெடுத்து நான் முத்து மீன் ஆண்டி கூட போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பாத்தீங்களா நாங்கள் தான் சொல்றோம்ல, அவன் எங்க கூட தான் வர ஆசைப்படுவான், நாங்களே அந்த பையனை கூட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம கிறிஷை வந்து அவங்க கூட கூட்டு போயிட்டாங்க. இதுக்கடையில் மகேஸ்வரி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அங்கே நடந்த பிரச்சனைகள் என்ன அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக கேட்க வந்து முயற்சி பண்ணுவாங்க. அப்போ ரோகிணியோட பேக் அங்கே இருக்கும் அப்படின்றதுனால அந்த பேக் பார்த்தா ரோகிணி இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தெரியணும் தெரிஞ்சிரும் அப்படின்றதுனால அந்த பேக் மேலே போய் உட்காந்துருப்பாங்க. ஸோ அவங்களால பெருசாக எந்த ஒரு விஷயமும் அவங்களால கேட்க முடியாது. ஏன் மீனா வந்து தண்ணி கேட்பாங்க, கொஞ்சம் குடிக்கிறது கொஞ்சம் தண்ணி இருந்தால் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
அப்போ கூட இல்லைங்க என்கிட்ட தண்ணியெல்லாம் இல்லை, தண்ணியெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லாமல் அந்த அந்த டேபிளில் இருக்கு பாருங்க, போய் எடுத்து குடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாக்கு வந்து சி உங்ககிட்டயாடே போய் தண்ணி கேட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நியாயப்படி வீட்டுக்கு வந்திருக்கிறவங்க தண்ணி கேட்டாங்கன்னா இவங்க தான் எடுத்து கொடுக்கணும். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஜக்கில் இருக்குது பாருங்க, இங்கே இல்லைன்னா அந்த அங்கே இருக்கும் போய் எடுத்து கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு இவங்களுக்கு நமக்கு தண்ணி கொடுக்குறதுக்கே இவங்களுக்கு விருப்பம் இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்க பரவாயில்ல எனக்கு வெளியே எங்கேயாவது தண்ணி குடிச்சா ஜலதோஷம் முடிச்சுக்கிறோம், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா போயிட்டாங்க. மீனா முத்து கிருஷ் மூணு பேருமே போயிட்டாங்க. இவங்க போனதுக்கப்புறம் ரோகிணி வெளியே வந்து மகேஸ்வரிட்ட கத்துறாங்க, என்ன பிரச்சனை, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விரிவாக கேட்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே இவங்க வந்து கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாரு, நீ வந்து பேக்கை இங்கே போட்டு போயிட்ட, நான் இந்த பேக்கை காப்பாத்துறதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும், நான் என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்லி வந்தேனோ அது எல்லாத்தையும் நான் விட்டுட்டு நான் ஒன்று பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்க வந்த வரைக்கும் ஓகே, அவங்க சொன்ன வரைக்கும் எல்லாமே ஓகே, நீ மட்டும் பேக்கை ஒழுங்காக எடுத்துகிட்டு போய் உன் பக்கத்துலேயே வச்சிருந்தேன்னா நான் எதுக்காக வந்து அவங்ககிட்ட எதுவுமே கேட்காம இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்துறாங்க. அவங்க கத்துறதை பார்த்து ரோஹிணி வந்து பயந்துட்டாங்க. என்னடா அது இவளும் கத்த ஆரம்பிச்சிட்டா, இவ கத்த ஆரம்பிச்சிட்டானாலே நமக்கு சிக்கல் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி நினைக்கிறாங்க. ஏன்னா இப்படி வந்து வித்யா கிட்ட கத்த போய் தான் வித்யா வந்து உன் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம் ஆளை விடுமா தாயே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இவாகிட்டையும் அதே மாதிரி கத்தணும் அப்படின்னா நிச்சயமாக இவளும் கிளம்பிடுவா, அதனால நம்ம கத்த வேணாம், நம்ம எதுவாக இருந்தாலும் பொறுமையாகவே டீல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை மகேஸ்வரி நான் அதுக்காக சொல்லல, அந்த பிரச்சனையை பற்றி மேலும் கொஞ்சம் தெரிஞ்சிருந்தா நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க. மகேஸ்வரி தெளிவாக சொல்லிட்டாங்க, நானும் கேட்க தான்ப்பா முயற்சி பண்ணேன், நானும் கேட்கக்கூடாது உங்ககிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கல, நான் என்ன பண்ணேன், நீ உன்னோட பேக்கை இங்கே வச்சுட்டு போயிட்ட, அதை அவங்க கண்ணில் படாமல் பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி நான் இது மேலே வந்து உட்காந்துட்டேன், அவங்க தண்ணி கேட்டாங்க அதை கூட என்னால் கொடுக்க முடியல, நான் என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் ரோஹிணி அடுத்த பிளான் போட்டாகணும். ஏன்னா ரோஹிணி வந்து இப்போதைக்கு கொஞ்சம் தப்பிச்சிருக்காங்க, இதுக்கப்புறம் தப்பிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். அண்ட் அப்படியே கட் பண்ணிங்கன்னா ரோஹிணி மனோஜ் இவங்க ரெண்டு பேர்த்தையும் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தீவிரமாக ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கூலோட மேனேஜர் மறுபடியும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மனோஜோட கடைக்கு வந்திருக்காரு. எதற்காக அப்படின்னா பொருள் வாங்குறதுக்காக தான் வந்திருக்காரு. உடனே வந்து ரோஹிணி கேட்குறாங்க, மறுபடியும் உனக்கு பேச கூப்பிட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பேசெல்லாம் கூப்பிடலை, அவர் தான் அங்கே வந்திருந்தாரு. அது போக அங்கே நடந்த ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி ஒன்று ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தார். அது என்ன அப்படின்னா, ஒரு பையன் அவங்க ஸ்கூலில் வந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டானா, எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னா சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போகிற அளவுக்கு ஒரு தப்பு பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. ஏன்னா அது கிருஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு ஆழமாக கேட்குறாங்க. பட் மனோஜ் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இல்லை ரோகிணி இதை வந்து உங்ககிட்ட மட்டும் சொன்னால் நல்லா இருக்காது, இதை எல்லாருக்கிட்டையும் சொன்னால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வா நம்ம எல்லாரையும் கூப்பிடுவோம் அப்படின்னு வீட்டில் போய் எல்லாரையும் கூப்பிட்றாரு. எப்பா வாங்க, அம்மா வாங்க, முத்து மீனா சுருதி ரவி எல்லாரும் வாங்க, நான் ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆரம்பிக்கிறார். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம இங்கே வீட்டில் கிருஷ்ணன் ஒரு பையனை தங்கி வச்சிருந்தோம்ல, அவன் என்ன வேலை பார்த்துருக்கான்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்கிறாரு. அந்த பையன் வந்து இப்படி பண்ணிட்டா, கொஞ்சம் மிஸ்ஸு விட்டுருந்தா அந்த பையனை கொன்றுப்பானா அப்படின்ற மாதிரி சொல்ல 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 முத்துக்கு கோபம் வருது. ஏன்னா இவனுக்கு என்ன நடந்ததுன்னு இவனுக்கு தெரியாது. இவனே ஒரு அறகுறை, இவனே பெரிய தற்கூரி. ஸோ இவன் சொல்கிற விஷயத்தை எல்லாரும் கேட்டுட்டு உட்காந்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்னதான் நடக்குது, நீ என்னதான் பேசுகிறேன்னு பார்த்துருவோண்டா அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவனும் பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கான், அப்படின்றான் இப்படின்றான் அதுன்றான் இதுன்றான். ஸோ எல்லாத்தையும் முத்து ரொம்ப பொறுமையாக கேட்டுக்கிட்டே இருக்காரு. பட் இப்போதைக்கு பது பெருசாக பதில் எதுவும் சொல்லலை. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இப்போதைக்கு கேட்போம், இவன் என்ன தான் சொல்கிறான்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம எதுனாலும் பேசிக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு போல். அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு சொல்கிறான். அந்த பையன் வந்து இவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் பண்ணியிருக்கான், கொஞ்சம் மிஸ் விட்டுருந்தா அந்த பையனே கொன்றிருப்பான், அந்த பையன் ஜெயிலுக்கு போயிருந்திருப்பான், அவன் ஒரு கொலகாரன், இவனை வந்து இந்த வீட்டில் வச்சு தங்க வச்சதே நம்ம பண்ணது பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயாவும் இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாடா நீ சொல்கிறது சரிதான்டா, அந்த பையனை நம்ம இங்கே வச்சிருக்கவே கூடாது, அவனை எப்பயோ நம்ம அடித்து திறந்துருக்கணும், நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம், நம்ம இந்த விஷயத்தை பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி விஜயாவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களும் வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. ஸோ என்ன ஏது அப்படின்னு சொல்லி எதுவுமே விசாரிக்காம இவங்க எல்லாரும் சேர்ந்து கேவலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க கிருஷை பற்றி. முத்துவுக்கு ரொம்ப கோவம் வருது. என்னடா அது டேய், நீங்கள் ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவரும் கோவப்படுறாரு. ஆனால் அவரால் எதுவுமே பண்ண முடியல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து எல்லா விஷயமும் தெரியும், எல்லாமே நடந்தது, அதெல்லாம் உண்மைதான், அது எதுவுமே பொய் கிடையாது, எல்லாமே உண்மைதான். ஆனால் இருந்தாலும் அதை திரிச்சு தான் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது முத்துவுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக இருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து பேச்சு போய்கிட்டே இருக்கும்போது நம்ம மனோஜ் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா முத்துவை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இவனும் அங்கே தானமா இருந்தான் அப்படின்ற மாதிரி பேச்செடுக்க முத்துவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஆனாலும் பொறுமையாக இருக்காரு. நீ பேசு மகனே பேசு அப்படின்னு சொல்லிட்டு பேச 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 மனோஜ் ஒரு பக்கம் பேசுகிறாரு, அதற்கு வந்து ஜால்ரா போடுற மாதிரி விஜயா ஒரு பக்கம் பேசுகிறாங்க. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா மாற்றி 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 முத்துவை குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முத்து அப்படி, முத்து இப்படி, முத்து அதை பண்ணா இதை பண்ணா, அவன் சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் இருந்தா அவன் நல்லவனே கிடையாது அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் முத்து ரொம்ப பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் பெருசாக எந்த ரியாக்ஷன் கொடுக்கல, அமைதியாக தான் இருக்கார். நீங்கள் பேசுங்களா, நீங்கள் என்ன தான் பேசுறீங்கன்னு பார்க்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினச்சிட்டார் போல. அதனால ரொம்ப பொறுமையாக தான் இருக்கார் முத்து. நீங்கள் என்ன பேசணுமோ பேசுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பொறுமையாக டீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவங்களும் பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்தோடி பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் வந்து பொறுமை இழந்து போய் மனோஜ் அடிக்க ஆரம்பிச்சிட்டார். யாரை பார்த்து என்ன வார்த்தை நான் சொன்னேன், என்னை பார்த்தா கொலகார மாதிரி தெரியாதாடா, கொலகார மாதிரி தெரியுதாடா அப்படின்ற மாதிரி சொல்லி சும்மா அடி வெளுத்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலே இது அவனுக்கு தேவை தான். ஏன்னா அவனு இவன் தான் எல்லா பிரச்சனையில வந்து நம்ம முத்துவை மாட்டி விட்டுருக்கான். ஏன்னா நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் இவன் தான் காரணமாக இருந்திருக்கான். ஏன்னா எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு இவன் எதுவுமே பண்ணாதவன் மாதிரி முத்து தான் எல்லா தப்பும் பண்ண மாதிரி அங்கே உட்காந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்கான். ஸோ இதுதான் முத்துவுக்கு மேலும் எரிச்சலை ஏற்படுத்துது. ஏன்னா இவன் பண்ண தப்பு வரைக்கும் எல்லாம் ஓகே, ஆனால் அதில் முத்துவை மாற்றி விட்ட வரைக்கும் கூட ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கப்புறம் இவன் செய்கிற விஷயங்கள் எதுவுமே சரியில்லை, அது எதுவுமே முத்துக்கு பிடிக்கல. அதனால் முத்து ரொம்ப ட்ரிகர் ஆயிட்டாரு. இவனை போட்டு சும்மா அட்டி அட்டின்னு அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு அவர் போய் அமைதியாக உட்காந்துட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் நான் என்ன பொய்யாடா சொன்னேன், நான் உண்மையை தானே சொன்னேன், நீ சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் தான் இருந்த அப்படின்னு சொல்லும்போது தான் அண்ணாமலை வர்றாரு. அண்ணாமலை பக்கத்தில் வந்து அண்ணாமலை கொடுத்தாரு பாருங்க செவுல சேர்த்து ஒரு அப்பு, ஏண்டா உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா, என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்பு வச்சார் பாருங்க, அதோட அவன் காலி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனோஜ் பண்ணுறது கேவலமான விஷயங்கள், நம்ம கேவலமான விஷயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது கூட அவனுக்கு தெரியல. ஸோ அதெல்லாம் தெரியாமல் தான் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு மனுஷனாக இருந்தால் கொஞ்சமாவது சொரணை வேணும், சூடு வேணும். நம்ம இந்த விஷயத்தை சொல்லலாமா? ஏன்னா இந்த பிரச்சனையில் முழுக்க முழுக்க யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவன் தான் காரணம். இவன் தான் என்ன பண்ணியிருந்திருக்கான் அப்படின்னா நம்ம முத்துவை வந்து போட்டு கொடுத்து இதை வந்து நம்ம முத்துவுக்கு இந்த பிரச்சனையை கொடுத்தது இவன் தான். ஸோ எல்லா விஷயத்தையும் இவன் பண்ணிட்டு, ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரியும் இவன் ஏதோ யோக்கிய மாதிரியும் இங்கே உட்காந்து அவன் பேசிக்கிட்டு இருக்கான். இது வந்து முத்து மட்டும் கிடையாது, அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே எரிச்சல் படுத்துது. சுருதியாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே எரிச்சல் படுத்துது. எல்லாருமே எரிச்சலாகிற அளவுக்கு தாங்க இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ ஏன்னா இவன் மனுஷனே கிடையாதுல்ல. இவனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுயநலம், ஒரு சுயநலமாதி, இவன் ஒரு கேவலமான கேரக்டர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் இருந்தாலும் மனோஜ் கொஞ்சமாக திருந்திருப்பான்னு பார்த்தோம், இல்லை அதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ முத்து என்ன சொல்லிட்டாரு, ஒரு அடி அடிச்சுட்டு அவர் கிளம்பிட்டாரு. அண்ணாமலையும் போட்டு தூக்கி போட்டு மிதிச்சிட்டாரு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா மனோஜை திட்டுறாங்க, நீ ஏன்டா அப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜயா மட்டும் வந்து சப்போர்ட், இது நமக்கே தெரியும், எப்பயுமே விஜயா வந்து மனோஜுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா அதே விஷயத்த செய்கிறாங்க. என் பையன் அப்படின்னு சொல்லிட்டான், நடக்காது எதுவும் சொல்ல, உண்மை தானே சொன்னான், அப்படி தானே நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல அண்ணாமலைக்கு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. இங்கே பார் பேசாம இரு, செவ்வுல சேர்த்து அற வாங்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஏன்னா எவ்வளோ நாள் தாங்க இவங்க பேசுகிறத வந்து பொறுமையாக கேட்டுக்கிட்டே இருக்க முடியும். நாளுக்கு நாள் இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. முத்துவை பற்றியாக இருக்கட்டும், மற்ற விஷயமா இருக்கட்டும், நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா இவங்களோட பேச்சுவார்த்தை ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இவங்க இஷ்டத்துக்கு நாங்கள் இப்படி தான் பேசுவோம், நீங்கள் என்ன பண்ண முடியும் பண்ணுங்க அப்படின்ற அளவுக்கு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எவ்வளோ கேவலமான கேரக்டர் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்படி தெரிஞ்சும் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் எல்லா விஷயத்துலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இப்போ அண்ணாமலை கூட ரொம்ப ட்ரிகர் ஆகிட்டார். இவங்கெல்லாம் இப்படிலாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது, இவங்கெல்லாம் இப்படி பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்ப ட்ரிகர் ஆகிட்டார். ஸோ அண்ணாமலை ரொம்ப பாதிக்கப்பட்டார் இந்த விஷயத்தில். ஏன்னா இவர் இவங்க வந்து கொஞ்சமாக திருந்துவாங்க, கொஞ்சமாவது மாறுவாங்க அப்படின்னு நினச்சாரு. ஆனால் இவங்க கொஞ்சம் கூட மாறலை. இவங்க அதுக்கு பதிலா என்ன செய்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கேவலமாக தான் நடந்துக்கிறாங்க இன்னும். இப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேசாமல் இருக்கீங்களா இல்லை அப்படின்னா நீங்கள் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவான், நீங்கள் எவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், நடந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம் என்ன ஏது அப்படின்றதும் எனக்கு நல்லா தெரியும். ஸோ நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது, இல்லை அப்படின்னா உண்மை என்ன அப்படின்றத நாங்கள் சொல்ல வேண்டியது வரும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல இப்போ என்ன செய்யறதுனே தெரில. ரொம்பவே பெரிய ஷாக்கில் தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அண்ணாமலை இப்படி பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆரம்பத்தில் நான் பேசாமல் இருந்தேன் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் இப்பயும் பேசாமல் இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லா இருக்காது, அதனால தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ அண்ணாமலை அவர் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பேசிட்டார். இவங்ககிட்ட என்ன பேசணுமோ அதாங்க பேசினார். விஜயா ஒழுங்கு முடியாது போயிரு, இல்லைன்னா செவிலு பேர்ந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. மனோஜ் அடி வாங்கினா பற்றியா அதே அடி தான் உனக்கு விழுகும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ விஜயாவும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எபிசோடில் கொஞ்சம் பாசமாக இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. முத்து வந்து அவங்க பாட்டி வீட்டில் போய் விடுறாங்க. அதுக்கப்புறம் முத்து தான் ஃபோன் பண்ணுறான், முத்து அதான் இருக்கும், முத்து தான் முத்து தான் முத்து தான் அப்படின்னு சொல்லி வாய்க்கு ஒருக்கத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க மனசில் எப்படி வந்து முத்து வந்து வெளியே போனார்? இதுதான் நம்ம கேள்விக்குறி. ஏன்னா இவங்க தான் இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்றது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. பட் விஜயா பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்குது அப்படின்றதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா விஜயா வந்து சும்மா ஏதோ காரணமே இல்லாமல் போய் வந்து அவங்கள வந்து வெளியே போக சொல்லலை. அவங்க சொன்னதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ரீசன் இருக்குது. அவங்க வந்து ஏதோ சம்திங் ஒரு பூசாரியை போய் பார்க்குறாங்க, ஆறு வருஷம் அந்த பையன் பிரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அது சொன்னதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணை கொண்டு போய் வேறு சாரி நம்ம முத்துவை கொண்டு போய் அவங்க பாட்டி வீட்டில் போய் விடுறாங்க. அதனால முத்து ரொம்ப கோவப்படுறாரு. ஆனால் அந்த கோவம் எதுக்காகப்பட்டார், என்ன நடந்துச்சு, ஸோ இதில் என்ன பிரச்சனை, அதுதான் இப்போ வரைக்கும் நமக்கு ஒரு புரியாத புதிராக இருக்குது. சீக்கிரமே பார்த்தீங்கன்னா இதுக்கான விஷயம் என்ன ஏது அப்படின்றது நமக்கு தெரிய வரதான் போகுது. இவ்வளவு நாள் வரைக்கும் இருந்தது வேற அண்ட் இப்போ இருக்க போகிறது வேற. ஏன்னா ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா கிருஷா இருக்கட்டும் முத்துவா இருக்கட்டும் எல்லாருமே இப்போது எல்லாமே ஒரே கேரக்டர் தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். கூடிய சீக்கிரமே இந்த எல்லா பிரச்சனையும் மாறப்போகுது. நம்ம முத்துவும் வந்து பழைய நிலைமைக்கு வரப்போகிறாரு. நம்ம இது வரைக்கும் முத்து எப்படி இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோமோ அந்த மாதிரி ஒரு முத்துவா வந்து அவர் மாற போகிறாரு. ஸோ அவர் வந்து இதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன நினச்சாலும் அது வந்து நடக்காத ஒரு முத்துவா மாற போகிறாரு. இவங்க முத்துவை வந்து அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் விஜயாவே அம்மாவே பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இப்படி ஒரு அம்மா யாருக்கு கிடைக்கும்? ஸோ இந்த மூ இந்த மாதிரி ஒரு அம்மா முத்து கிடச்சிருக்குது அப்படின்னா முத்து அதிர்ஷ்டசாலி தானே. ஸோ ஃப்ளாஷ்பேக்கில் வந்து நம்ம மீனா கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்னங்க லை லைஃப்பில் உங்கள் லைஃப்பில் நடந்துச்சு, கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குது அப்படின்றத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. பட் என்ன பிரச்சனை நடந்தது, ஏன் நடந்தது அப்படின்றது எனக்கு இப்போ வரைக்கும் தெரியலைங்க, நீங்கள் தான் சொல்லுங்கள் என்ன பிரச்சனை நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ தான் முத்து சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா எல்லாத்தையும் சொல்லிட்டார். அதாவது மீனா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறார். அவரோட லைஃப்பில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்ததோ அது எல்லாத்தையும் ஒன்று விடாமல் அவர் சொல்கிறாரு. இது வந்து மீனாவுக்கு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. மீனா வந்து ஆரம்பத்தில் நினச்சாங்க அவர் மேலே ஏதாவது தப்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மை கிடையாது, உண்மை அது கிடையாது. அவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. இதில் முழுக்க முழுக்க விஜயாவோட தப்பு மட்டும்தான் இருக்குது. விஜயா பண்ண விஷயங்கள், விஜயா பண்ண கோக்குமான விஷயங்கள் மட்டும்தான் இதில் இருக்குதே தவிர்த்து மற்றபடி இதில் முத்து மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றது நம்ம மீனாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ மீனா வந்து முத்துவை இன்னும் நேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க நீங்கள் விடுங்க, இங்கே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவங்கள நேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுதான் மீனா. ஏன்னா இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம், இதுதான் மீனா, இப்படி தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்கள மாதிரி கேவலமான கேரக்டர் மீனா கிடையாது. ஸோ மீனா வந்து உண்மையிலே எவ்வளோ நல்லவங்களா இருக்கும் அப்படின்றது நமக்கு இதன் மூலியமாக தெரிஞ்சிருக்கும். ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா மீனா வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்றது நல்லாவே புரியும். ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக மீனாவுக்கு உண்மை என்ன அப்படின்றது எல்லாமே தெரியதான் போகுது. அது போக பார்த்தீங்கன்னா முத்துக்காக இன்னும் அதிகமாக முத்துவை நேசிப்பாங்க. முத்துவுக்கு என்ன விஷயங்கள் தேவையோ அந்த விஷயங்களை கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. முத்துவுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருப்பாங்க. என்னென்னலாம் முத்து நினச்சாரோ அது எல்லாத்தையும் நடத்தி வைக்கிறதுக்கு நிச்சயமாக அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஏன் அப்படின்னா முத்து எவ்வளோ பெரிய விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்காரு. சொந்த அம்மாவே இப்படி வெறுக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா முத்து ஒரு நல்ல மனுஷனாக இதுக்கப்புறம் மீனா மூலியமாக மாற போகிறாரு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்து வேறு மாதிரி இருந்தார். ஏன்னா ஒரு பெரிய கோவக்காரன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னா ஒரு சரியான பாசம் கிடைக்கல. ஆனால் இப்போ மீனாவோட பாசம் கிடைச்சது. உண்மையிலே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம்தான். அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நம்ம மீனாவாக இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக தான் இருப்பாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து அவர் மாறிடுவார் இல்லையா? இவ்வளோ நாள் வரைக்கும் கோவப்பட்டிருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் அப்படி இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா டோட்டலாகவே அவர் மாற போகிறாரு. அவரோட கேரக்டரே ஒட்டுமொத்தமாக மாறப்போகுது அப்படின்றதுனால நிச்சயமாக அவரும் ஒரு நல்ல மனுஷனாக மாறிடுவார். ஸோ இதை தான் நம்ம என்ன எதிர்பார்த்துக்கணும். இந்த ஒரு விஷயம் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த ஒரு விஷயம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்க போகுது. அண்ட் இதுக்கப்புறமும் அதே விஷயம் தான் நடக்கணும் வைங்களேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பார்த்தீங்கன்னா அதில் முத்துவோட பேர் தான் அடிப்பட போகுது. முத்து தான் எல்லா பிரச்சனையும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பழிகள் வந்து அவர் தான் வந்து சுமக்க போகிறாரு. ஏன்னா அவர் பண்ணுறது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இவங்களுக்கு அப்படி கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஈகோ, செல்ஃபிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். நிறையா பேரில் சொல்லலாம் இவங்களை. இவங்க எவ்வளோ கேவலமானவங்க அப்படின்றத நம்ம நிறையா பேரில் கூட சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு கேவலமான கேரக்டர் தான் நம்ம விஜயா. ஸோ அப்படிப்பட்ட விஜயாவே இவ்வளோ பெரிய விஷயங்கள் பார்த்துருக்காங்க அப்படின்னா உண்மையிலே முத்து கட்டி காக்கப்பட வேண்டிய ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதனால இதனால் யாருக்கு பிரச்சனை வருதோ இல்லையோ நிச்சயமாக இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அதனால முத்து இதுக்கப்புறம் செய்ய போகிற விஷயங்கள் என்ன, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும். ஏன்னா விஜயா வந்து இப்படியே விட முடியாது. அவங்கள இப்படியே விட்டால் அவங்க இஷ்டத்துக்கு ஆட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அதனால் இப்படியே விட முடியாது. அதனால் இவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க யோசிப்பாங்க, செய்வாங்க. அண்டு இப்படியே போச்சுன்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் ப்ராப்ளம் வேறு மாதிரி போகும். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் அவ்வளோ ஈஸியாக முடியாது. இந்த பிரச்சனை இன்னும் முடிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும், தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுதாங்க நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள். ஏன்னா இப்படி ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு விஷயம் நடக்குது இல்லையா, அதுதான் நமக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்ல மனசுக்கு நெருக்கமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாள் இல்லை இருந்ததை விட இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள் இன்னும் சூப்பரான விஷயங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இனி எல்லாமே முத்துவுக்கு நல்லதாக தான் நடக்கும். இது நாள் வரைக்கும் எப்படி நடந்ததோ தெரியாது. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். ஏன்னா அவ்வளோ நல்ல மனுஷன் அவர். ஸோ அவருக்கு நல்லது நடக்கணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. நிச்சயமாக இதுக்கப்புறம் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு நிறையா இருக்குது. ஏன்னா இது நாள் வரைக்கும் அவர் கூட யாருமே இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ மீனா இருக்காங்க. மீனா கண்டிப்பாக எந்த ஒரு ஆபத்துலையும் அவரை விட மாட்டாங்க. அவர் கூட இருந்து கண்டிப்பாக எல்லா விஷயத்துலையும் அவருக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருந்து எல்லா உதவியும் பண்ணுவாங்க. ஏன்னா மீனாவுக்கு தெரியும் முத்து எவ்வளோ முக்கியமானவர் அப்படின்றது. மற்றவங்களுக்கு எப்படியோ இல்லையோ, ஆனால் மீனாவுக்கு முத்து ரொம்பவே முக்கியமானவர். ஸோ அதனால மீனா அதுக்காகவாவது போராடுவாங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா முத்து இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையிலையும் சரி எந்த இடத்துலையும் சரி சோற விட மாட்டாங்க. ஏங்க விடுங்கங்க பார்த்துக்கலாம் நம்ம பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து மேலும் வந்து முன்னேற்ற முன்னேற்றத்துக்கான வேலைகளை தான் கொண்டு போவாங்களே தவிர்த்து என்னாலும் பின்னா பின்னோக்கி வந்து கூட்டு போயிட மாட்டாங்க. ஸோ இப்போ முன்னேறதுக்கான வழியை மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்களே தவிர்த்து மற்றபடி இவங்க நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே நடக்காது. அண்ட் நம்ம ரோகிணிக்காக இருக்கட்டும் சரி, மனோஜுக்காக இருக்கட்டும் சரி, ஒரு மிகப்பெரிய பாடம் இவங்க கற்றுக் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் தான் இவங்களுக்கு பெரிய ஆப்பே காத்திருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இந்த பிரச்சனை எப்படி முடிய வரப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.